வணக்கம், நான் உங்கள் CHENNAI INDIAN Ravi பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 7 day 89. இன்னைக்கு பிக் பாஸ்ல பார்த்தீங்கன்னா நேத்தோட கண்டினியூட்டி டாஸ்க் நடந்தது இல்லையா, ஸ்டே கில் அப்படின்ற கான்செப்ட்ல நடந்த இதை வச்சு இன்னைக்கு பேசிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு குரூப்பாக உட்காந்துட்டு இருந்தாங்க. தினேஷ் வந்து விசித்ரா பத்தி பேசிட்டு இருந்தாரு, விசித்ரா வந்து தினேஷை பத்தி தப்பா பேசிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டையே பயங்கரமா இருக்குமா. விசித்ரா, மாயா இவங்க மூணு பேரும் சேர்ந்து யார் அனுப்பலாம், யாருக்கு பாயிண்ட்ஸ் அதிகமாக வரும், விஷ்ணு தான் போவார், அந்த மாதிரி பேசிட்டு கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. டாஸ்க் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாங்க. ஏன்னா ஒரு டிக்கெட் டு ஃபினாலே போர்டை கொடுத்து ரெண்டு டீமாக நிற்க வச்சுட்டு அந்த போர்டை யார் ரொம்ப நேரம் பிடிக்கிறாங்கன்ற மாதிரி கான்செப்ட், அதுக்கேற்ற மாதிரி points more than 2 hours 3 hours பிடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் மாயா இருந்தாங்க, அவங்களுக்கு 2 பாயிண்ட்ஸ் கிடைச்சது. இந்த கடைசி வரைக்கும் இருந்தது பார்த்தீங்கன்னா மணியும் ரவீனாவும் இருந்தாங்க. லாஸ்ட்டாக ரவீனா வின் பண்ணாங்க. பட் அவங்களுக்கு வந்து 5 பாயிண்ட்ஸு, மணிக்கு 4 பாயிண்ட்ஸ் கிடைச்சது. இன்னைக்கு கேம் வந்து பார்க்கலான்னு சொல்லாங்க, ஆனால் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. நாளைக்கு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் நம்ம.